আমরা এলাম নাচ গাড়িতে গাইতে ঝাপান গান, ধীরে ধীরে গান
வங்காள மொழியில் பாட்டு பாடி நாற்று நடும் இவர்கள் ஏதோ வடமாநிலத்தில் பணி செய்யவில்லை. தமிழ்நாட்டின் மயிலாடுதுறையில் மும்முரமாக விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றனர். தமிழ்நாட்டில் பொதுவாக கட்டுமான பணிகள், உணவகங்கள் ஆகியவற்றில் வடமாநில தொழிலாளர்கள் அதிகம் வேலை செய்வதை பார்த்திருப்போம். ஆனால் தற்போது விவசாய பணிகளில் ஈடுபடும் வடமாநில தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் வைகல் கிராமத்தில் விவசாய கூலிப்பணிகளுக்கு போதுமான ஆட்கள் கிடைக்காததால் அந்த வேலைக்கு மேற்கு வங்க தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கின்றனர். எட்டு பெண்கள் உட்பட மொத்தம் இருபத்தி ஒரு பேர் பயிர்களை நடவு செய்வதோடு களைப்பு தெரியாமல் இருக்க வங்காள மொழியில் பாட்டு பாடி ஊர் மக்களை வியக்க வைக்கின்றனர். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வயலில் வேலை செய்யும் இவர்கள் ஒரு நாளைக்கு நான்கு ஏக்கர் முதல் எட்டு ஏக்கர் வரை நடவு செய்கின்றனர். உள்ளூர் தொழிலாளர்கள் பெரும்பாலும் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிக்கு சென்று விடுவதால் ஆள் பற்றாக்குறை நிலவுவதாக கூறும் விவசாயிகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக வடமாநில தொழிலாளர்களின் உதவியால் மட்டுமே விவசாயம் செய்ய முடிவதாக கூறுகின்றனர். ஏஜென்ட்கள் மூலம் வேலைக்கு வரும் இவர்கள் குறைந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு நீண்ட நேரம் வேலை செய்வதால் விவசாயிகளும் தற்போது வடமாநில தொழிலாளர்களை அதிகம் சார்ந்திருப்பதாக கூறப்படுகிறது.
এ গানের মান থাকে না থাকে।